ஒண்ணு பண்ணணும்டா, அப்படிதான் கோபம் வரும் மனுஷனுக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து என்னமா சொன்னாரு? இவங்க அறியாம செஞ்சிட்டு இருக்காங்க, இவங்க செய்யறத மன்னிங்க. யாரை பார்த்து அப்படி நம்ம சொல்லுவோம்? நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்க அறியாம தான் நம்மள அடிச்சிட்டாங்கன்னு யாரை பார்த்து சொல்லுவீங்க? சொல்லிட்டாரு, உனக்கிட்ட எதெல்லாம் இல்லையோ எல்லாவற்றையும் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு. ஹல்லேலூயா. அவர் எதையுமே தனக்குன்னு வச்சுக்கல, அவர் நம்ம மேல அன்பா இருந்தனால எல்லாவற்றையுமே கொடுக்கிறார். நம்மளுடைய சரீரத்தை நேசிச்சதுனால அவருடைய சரீரத்துல எல்லா விதமான அடிகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. இந்த ஆத்துமாவையும் ஆண்டவர் நேசிச்சார். சில பேர் தன்னுடைய ஆத்துமாவை மரணத்துல ஊற்றி அந்த மரணத்தை ஜெயித்து எழுந்தார். ஹல்லேலூயா.
அப்பா அப்பா நன்றி செலுத்துகிற தகப்பன். அப்பா கால்கள்ல வலிகளோடு இருக்கிறவர்களை சுகப்படுத்துங்க தகப்பன ராஜா. பலவீனத்தோடு இந்த இடத்துல நிற்கிறவர்கள் பலன் அடையட்டும் தகப்பன. அப்பா இந்த நாள்ல விதைக்கப்பட்ட அந்த விதையானது அப்பா ஆண்டவர் இது வளர்ந்து கனிகளை கொடுப்பதாக தகப்பன. அப்பா ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை அப்பா பிரிந்து எப்ப என்னிடத்துல வருவாங்கன்னு கவலையோடு இருக்கிறவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், உங்க பிள்ளைகள் திரும்பி உங்களிடத்துல வருவாங்க, திரும்பி திரும்பி உங்களிடத்துல வருவாங்க. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. வெளியில சொல்ல முடியலையே, வெளியில சொல்ல முடியல, நான் உள்ளுக்குள்ளே வச்சு குமுறிக்கிட்டு இருக்கேனேங்கிற காரியத்தோட இருக்கிற அந்த சிஸ்டர், ஒரு சிஸ்டர் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, உன் கண்ணீரை நான் கண்டேன். ஹல்லேலூயா, உன் புலம்பலை நான் கேட்டிருக்கிறேன். நீ இப்ப கூட புலம்பிட்டு தான் இருந்த. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சீக்கிரத்துல உங்களை நோக்கி பதில் வருகிறது. Thank you Father. நன்றி செலுத்துகிறேன் தகப்பன ராஜா. மரண பயத்தோடு இருக்கிறவர்கள் இங்க அநேகரா இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஜீவனை கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லா மரண பயங்களும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல பிடுங்கி எறியப்படுவதாக தகப்பன. அப்பா ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். நன்றி, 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 நன்றி. அபிஷேகம் இப்பொழுதே ஊற்றப்படுவதாக தகப்பன. இப்பொழுது நீ தொடுவீராக தகப்பன ராஜா. இப்பொழுதே நீ தொடுவீராக தகப்பன. உங்களுடைய தொடுதல் ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வருவதாக தகப்பன. அபிஷேகத்தை வாஞ்சையோடு கேட்க ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வருவதாக தகப்பன ராஜா. எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுவதாக, எல்லா கட்டுகளும் எல்லா மரண பயங்களும் உடைக்கப்படுவதாக தகப்பன. அப்பா ஆண்டவரே நன்றி செலுத்துகிற தகப்பன, ஜெபிக்க தகப்பன. அப்பா நீங்க சொன்னது போல அப்பா 5 வாலிபர்களை நீங்க கொடுக்க போறீங்க தகப்பன. இந்த ஊழியத்துல அப்பா நீங்க கட்டுவதற்காக 5 வாலிபர்களை அப்பா நீங்க இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்த போறீங்க தகப்பன. ஹல்லேலூயா. நன்றி தகப்பன. அப்பா நீங்க சொன்ன வார்த்தையின்படியாக Vaishnavi, Saranya, Hallelujah, hallelujah. Thank you Father. Saravanan, hallelujah. Thank you Father. Ladana Shagalaba Andiase Leva Adiase Lakshmi அப்பா ஆண்டவரே, இந்த ஸ்திரீகள் இந்த பிரதரோட வாழ்க்கையில் நீ கிரியை செய்ய போறீங்க. அவங்களோட இந்த இடத்துல கொண்டு வர போறீங்க. பெரிய மாற்றங்களை நீ கொண்டு வர போறீங்க தகப்பனே. நன்றி ராஜா. அப்பா நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. இங்க இருக்கிற ஒவ்வொரு மேலும் அப்பா உங்க ரத்தத்தை தெளிக்கிறோம். இந்த ரத்தமானது ஒவ்வொரு சுத்திகரித்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி ராஜா, நன்றி தகப்பன. மறுபடியும் ஆண்டவர் உணர்த்துகிற காரியம், எல்லா மரண பயங்களையும் எடுத்து போடுகிறார். ஹல்லேலூயா. மரணம் உனக்கு சம்பவிப்பது இல்ல. ஹல்லேலூயா. Thank you Father. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி. ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் அவர். ஹல்லேலூயா. ஒன்றும் உங்களுக்கு நேரிடுவது கிடையாது. அவர் தம்முடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறார். நன்றி.